எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். தை திருநாள், தை பிறந்தால் அற்புதமாக ஒளி வெள்ளம் ஏற்படும். இதுவரை உங்கள் வாழ்க்கையில பல நிலைகளிலே இந்த அஷ்டமச்சனி காலத்தை கடந்தாலும் கூட கஷ்டத்தை கடக்க முடியவில்லை, ஏதோ ஒன்று கஷ்டம் இருந்து கொண்டே இருக்கிறது என்ற நிலை மாறக்கூடிய அமைப்பை தரக்கூடியதாய் இந்த தை பொங்கல் அமையட்டும். பொங்கல் வாழ்த்துக்களோடு தை மாதம் முதல் ஆறு நாட்களுக்கான ராசி பலன்களை, அதை தொடர்ந்து நாள் ஒவ்வொரு நாளுக்கான திதி நட்சத்திரம் தரக்கூடிய சிறப்புகளை இந்த பதிவிலே காண்போம். ஜெயம் பெறும் காலம் வழிகாட்டும் தை சூரியன் நிச்சயமாக வளர்ச்சி தரக்கூடிய பொங்கலாக இது அமையும். அன்பு நேயர்களே, மிதுன ராசி அன்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், நோட்டிபிகேஷனை ஆன் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள். எனது அன்பு மிதுன ராசி நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே மேலும் சிறப்பு ஏற்படுவதற்கு சனீஸ்வரரை புனர்பூச நட்சத்திரத்திலே அந்த நாள் புனர்பூச நட்சத்திரம் நாளன்று சென்று வணங்கும் போது மிகப்பெரிய வெற்றி எல்லாம் இருக்கும். இல்லை என்றால் சனீஸ்வரனுடைய சந்நிதி இல்லங்களுக்கு, உங்களுடைய வீடுகளுக்கு அருகிலே இல்லை என்றால் உங்களுடைய வீட்டிலே புனர்பூச நட்சத்திரத்தன்று அனுமனுக்காக ஒரு வழிபாடு செய்வது, சனீஸ்வர பகவானை நினைத்து ஒரு நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்வது வெற்றிக்கான வழிகள் பலவற்றை தரும். உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் பாக்கியத்தை தரக்கூடிய, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அற்புத நிலையில இருக்கிறார். இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு சப்தம ஜீவனம், அதாவது சப்தமாதிபதி ஜீவனாதிபதி என்று சொன்னால் ஏழாம் இடத்து அதிபதியான குரு பகவானுடைய பூரட்டாதி நட்சத்திரத்திலே சனி பகவானுடைய பயணம் இருபத்தி ஏழு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருக்கிறது. ஆகையினாலே இப்போது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை துணை, வேலையிலே உங்களோடு இருப்பவர்கள், தொழிலிலே உங்களுக்கு உதவியாக இருப்பவர்கள், உறவினர்கள், இவர்கள் மூலமாக ஆதாயம் உண்டு, தனலாபத்தை பார்க்கலாம். வியாபாரத்திலே இப்போது உங்களுக்கு ஒரு மாற்றம் ஏதேனும் நிகழும், இடமாற்றம் நிகழும், வேலையாட்கள் மாற்றம் நிகழும். சில பேருக்கு உங்களுடைய வேலை தொழிலே மாறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இதனால் மதிப்பு மரியாதை கூடும், பிரச்சனைகள் தீரும். பெண்களாக இருக்கிறீர்கள் மிதுனராசி என்றால் நிச்சயமாக இது நாள் வரை ஒரு கிராம் தங்கம் வாங்க முடியவில்லை என்றிருந்த அந்த வருத்தத்தை நீக்கக்கூடிய தை பிறந்திருக்கிறது, வழி பிறந்திருக்கிறது. சூரியன் வடக்கு நோக்கி பயணத்தை துவக்கக்கூடிய நாள் என்பது தை ஒன்று. நேரம் என்பது பதினாலு ஜனவரி எட்டு ஐம்பத்தி ஐந்து ஏஎம் காலையில சூரியன் தன்னுடைய தட்சிண அயன காலத்தை துவங்குகிறார். அது மட்டுமல்ல, பெண்களாக இருப்பவர்களுக்கு குடும்பத்தில குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கை துணை, அதாவது கணவன் வழி மாமனார் மாமியார் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும்.
வேலைக்கு செல்லக்கூடியவர்களுக்கு இப்போது நிரந்தரமாக பிரச்சனை இல்லாமல் ஒரு வாழ்க்கை அமையக்கூடிய, அதே போல் திருமணத்தை நோக்கி இருக்கக்கூடிய மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த தை மாதத்துல அற்புதமாக திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளை அள்ளித்தரக்கூடிய அற்புதம் என்பது இருக்கு. அது மட்டுமல்ல, சுக்கிரன், சனி, புதன் இந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிநாதன். உங்களுடைய ராசிநாதனுடைய மற்றொரு வீடு நான்காம் இடம், அங்கு கேது இருக்கிறார். இருந்தாலும் குருவினுடைய வக்கரகுருவினுடைய பார்வை ஆகையினால எதிர்பாராத தன லாபம், வீடு கட்டக்கூடிய யோகம், வாகனம் வாங்கக்கூடிய யோகம், கடன் வாங்கியானாலும் ஒரு வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, தொழிலிலே ஒரு வெற்றி, உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய உதவியோடு ஒரு வெற்றி என்று இருக்கும். உபயாட்சர யோகத்திலே சந்தோஷம் இருக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆனால் எப்படி பார்த்தாலும் இத்தனை யோகங்கள், சந்திரமங்கல யோகம், ஆதி யோகம் என்று பல சுபங்களை தரக்கூடிய அற்புதம் என்பது இருக்கும். மனதிலே ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய தை மாசமாக இது அமைகிறது. ஆகையினாலே வெற்றிக்கு பல வழி வகையில் இருந்தாலும் கூட ஏதோ ஒரு செலவு உங்களை தொற்றிக்கொள்ளக்கூடிய அந்த அமைப்பு என்பது நிச்சயமாக இருக்கிறது. செலவுகளை கண்டு அஞ்சாதீர்கள். ஏனென்றால் அனுகூல செலவுகள், குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய காரணத்தினால் அதிக செலவு ஏற்படும். செலவுகளுக்கும் அலைச்சலுக்கும் அஞ்சாமல் உழைக்கும் போது வெற்றி என்பது இருக்கும். உடல் நலத்தில் மீது நிச்சயம் அக்கறை என்பது உங்களுக்கு தேவை. தன விரயமாகிறது என்று வருத்தப்படுவதில் பிரயோஜனம் இல்லை. ஏனென்றால் இந்த ஓடி ஓடி உழைக்கும் போது அந்த உழைப்பிற்கேற்ற பலனை இந்த வார கடைசியிலே நீங்கள் பார்க்க முடியும். ஆகையினாலே வருத்தப்படாதீர்கள். வாழ்க்கை துணைக்காக ஏதேனும் செலவு செய்ய வேண்டியதாக இருக்கும். அவர்களுக்கு நகை வாங்கி தருவது அல்லது அவர்களுக்காக ஒரு வீடு, ஒரு முதலீடு, இவையெல்லாம் உங்களுக்கு சொத்தாக இருக்க போகிறது. ஆகையினால் பிரச்சனை இல்லை. கடன் வாங்க வாய்ப்பு இருக்கிறது. தொழிலில வெற்றி உண்டு. வேலையிலே மேலதிகாரிகளுடைய பாராட்டு குவியக்கூடிய அமைப்பு. செவ்வாய் இரண்டிலே நீச்சம் வக்கரம். ஆகையினாலே மருத்துவ செலவுகள் இதுவரை இருந்தது கொஞ்சம் குறையக்கூடிய அமைப்பு. பேச்சிலே மிக கவனம். தேவையற்ற துஷ்ட பேச்சுக்கள் வம்பு தும்பிலே முடியும். ஆகையினால் பேச்சிலே மிக கவனம், அதுதான் பரிகாரம். தாயினுடைய உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் கவனம், உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை இருந்தாலும் கூட பிரச்சனைகள் ஏதேனும் உடல் நலத்திலே வந்தாலும் அதற்கான மருத்துவம் கிடைக்கும். ஏனென்றால் குருவினுடைய பார்வை அப்படி ஒரு அற்புதத்தை செய்யும். கேது உங்களுக்கு சிறப்புகளை அள்ளித்தரக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். வாழ்க்கை துணையின் மூலமாக அனுகூலங்கள் நிச்சயமாக நடக்கக்கூடிய அமைப்பு. அஷ்டம நிலையிலே சூரியன் இருக்கிறார். ஆகையினாலே திடீரென்று எதிர்பாராத ஒரு முயற்சியிலே எதிர்பாராத ஒரு வெற்றியை தரக்கூடிய அமைப்பு. காரணம், அங்கும் குருவினுடைய பார்வை இருக்கிறது. இருந்தாலும் அதிலே அலைச்சல் இருக்கும். சற்று நீங்கள் நினைத்ததை உடனடியாக முடிக்கவில்லை என்ற அந்த தலைக்கு சூடேறக்கூடிய கோபம் வரக்கூடிய அமைப்பு இருக்கும். கோபத்தை கட்டுப்படுத்தி வேலைகளை செய்தால் வெற்றி என்பது இருக்கும். தந்தை வழியில அனுகூலங்கள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு, ஆனால் உடனடியாக கிடைக்காது. சற்று இந்த வாரத்திலே பொறுமையோடு இருந்தால் வெற்றி என்பது இருக்கும். வாழ்க்கை துணையோடோ அல்லது தந்தை ஸ்தானத்தில் உள்ளவர்களோடோ எந்த வகையிலும் முரண்படாதீர்கள். சனி பகவான் சுக்கிரனோடு இணைந்திருக்கக்கூடிய காரணத்தினால் தந்தை வழியிலே அனுகூலங்களை தரக்கூடிய, ஆதாயங்களை தரக்கூடிய அமைப்பு என்பது நிச்சயமாக இருக்கிறது. ராகு ராகு இருக்கக்கூடிய நிலையில வெளிநாடு, வெளியூர் அல்லது ஏதேனும் ஒரு பொருளை தயாரிக்கிறீர்கள் என்றால் அதை இப்போது எளிதாக ஆன்லைன் முறையில ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் வியாபாரம் வர்த்தகத்தில் ஈடுபடும் போது மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் தருவதற்கான வாய்ப்பு. விரய குருவாக இருக்கிறார் என்று வருத்தப்பட தேவையே இல்லை. விரய குரு வக்கரம் பெற்றிருக்கிறார், லாபத்தை தரக்கூடிய அமைப்பு. இன்று விரயம் வருங்காலத்திலே மிகப்பெரிய லாபம். இன்று சில லட்சத்துக்கு வாங்கி வைக்கக்கூடிய இடம் பல கோடிக்கு செல்லும். அதையும் தாண்டி ஏதேனும் ஒரு நம்பருக்கு, மிகப்பெரிய எண்களுக்கு சென்று லாபத்தை தரக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தும். அது மட்டுமல்ல, வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்க வேண்டி அவசியம் ஏற்பட்டால் நிச்சயம் வாங்குங்கள். சொகுசு பொருட்களை தவிர்த்து தேவையானவற்றை வாங்குவது சிறப்பை உங்களுக்கு நிச்சயமாக தரும். மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக கல்வியிலே நாட்டம் தேவை. விளையாட்டிலே எண்ணம் போகும். வீண் விபரீத விளையாட்டுகள் ஏதேனும் இருந்தால் அதிலிருந்து தள்ளி நிற்பது வெற்றியை தரும். உழைப்பிற்கும் ஓய்விற்கும் சம முக்கியத்துவம் வேண்டும். பெருமாள் வழிபாடு, இஷ்டதெய்வ குலதெய்வ வழிபாடு வெற்றியை தரும். ஏற்கனவே சொன்னேன், சனி பகவானுக்கான வழிபாடும் வெற்றியை தரும். மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் நட்சத்திரத்திலே பிறந்திருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களே, உங்களுக்கு கூடுதல் சிறப்பை தரக்கூடிய நாட்களாக நாட்கள் என்று சொல்ல வேண்டும் என்றால் புதன்கிழமை பதினைந்து சற்று கூடுதல் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக தோன்றுகிறது. அன்பு நேயர்களே, இந்த ஜனவரி பதிமூன்று துவங்கி ஜனவரி பத்தொன்பது வரை இந்த குரோதி வருஷத்தைய மார்கழி இருபத்தி ஒன்பது தை துவங்கி ஆறு நாட்கள் நட்சத்திரங்கள் திதிகளின் அடிப்படையிலே பார்க்கும்போது பொதுவாகவே சிறப்பாக அமைகிறது. குரு ரிஷபத்திலே வக்ரம், இது ஒரு யோகம். சனி கும்பத்திலே மூல திரிகோணம் பெற்று சுக்கிரனோடு இணைந்திருப்பது சிறப்பு. விருச்சிக ராசி எந்த பாவகமாக அமைகிறதோ அதில் கூடுதல் கவனம் நான் பல வாரங்களாக சொல்லி வருகின்றேன். செவ்வாய் நீச்சம் வக்ரம், சனியோடு சஷ்ட அஷ்டகம் பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு. இது இனிமையான பொங்கல் திருநாளை தரக்கூடிய, தை திருநாளை தரக்கூடிய, திருவள்ளுவர் திருநாளாக அமையக்கூடிய, அது மட்டுமல்லாமல் காணும் பொங்கல் என்று உங்களுடைய உற்றார் உறவினரை கண்டு மகிழக்கூடிய அமைப்பை இது தருகிறது. அந்த நாளிலே அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களோடு சகஜமாக பேசுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். கிரகங்கள் அனுகூலங்களை அள்ளித் தருவதற்கான அமைப்பை தானாகவே அமைத்து தரும். சந்திரன் அற்புதமான நிலையிலே இருந்து உங்களுக்கு பலன் தரக்கூடிய அமைப்பு. ஜனவரி பதிமூன்றில் சந்திரன் மிதுன ராசியிலே புத ஆதித்யனுடைய பார்வையில இருந்து சிறப்பாக துவங்கக்கூடிய வாரம். ஜனவரி பதினான்கு, பதினைந்து, பதினாறு இந்த மூன்று நாட்களும் சந்திரன் கடக ராசியிலே சந்திர மங்களம் யோகம் என்பது அற்புதமாக உங்களுக்கு அமைகிறது. ஜனவரி பதினேழு பதினெட்டுல சந்திரன் சிம்மத்திலே சனி பகவான் நேரடியாக பார்க்கக்கூடிய சனி சுக்கிரன் பார்வை என்பது சந்திரனுக்கு கிடைக்கும். ஆகையினால் எந்த விதமான விஷயத்திலும் நேர்மையோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று இருக்கும் போது சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களில் ஈடுபடக்கூடாது என்று அற்புதத்தை தரக்கூடியதாக அமையும். தை பொங்கல் அற்புதம். பதிமூன்று ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்கழி இருபத்தி ஒன்பது திங்கட்கிழமை திதி மூன்று ஐம்பத்தி ஆறு ஏஎம் வரை பௌர்ணமி, அதன் பின்பு பிரதமை. நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் பத்து முப்பத்தி எட்டு ஏஎம் வரை, பிறகு புனர்பூசம். நாள் முழுவதும் சித்த அமிர்த யோகங்கள். சூரியோதயத்திற்கு முன்பு ஆருத்ரா தரிசனம் இருக்கக்கூடிய நாள் பௌர்ணமி பூஜை. இந்த பௌர்ணமி பூஜை என்று அற்புதம் என்னவென்றால், இந்த ஆருத்ரா தரிசனம் காலையிலே, அதாவது சூரியோதயத்திற்கு முன்பாகவே ஆருத்ரா தரிசனம் இருக்கும். அந்த இரவிலே அபிஷேகம் என்பது பார்த்திருப்பீர்கள். போகி பண்டிகையாக இருக்கிறது. போகி பண்டிகை என்றால் இருக்கக்கூடிய பழைய டயர் போன்ற மாசு ஏற்படுத்தக்கூடிய, பொல்யூஷன் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை எல்லாம் போட்டு எரிக்காமல் பழைய விஷயங்களை எல்லாம் கழித்து தேவையற்றவற்றையெல்லாம் வீட்டிலிருந்து எடுத்து அப்புறப்படுத்தி புதிய தேவையான விஷயங்களை மட்டும் வாங்குவது என்பது பொருள். இப்போது பழைய பேப்பருக்கும் பணம் பெறலாம், பழைய காகிதத்திற்கும் பணம் பணம் பெறலாம், பழைய அட்டைகளுக்கும் பணம் பெறலாம். ஆகினாலே பழையனை கழித்தல் என்பது போட்டு எரிப்பது மட்டுமல்ல, சுகாதாரத்திற்காக பொல்யூஷன், இந்த மாசு ஏற்படுத்துவதை குறைத்துக் கொள்ளுங்கள். தேவையற்ற பொருட்களை அகற்றி மனம் மகிழும்படி பண மழையாக அதை மாற்றிக்கொள்ளலாம். எல்லா பழைய பொருட்களுக்கும் பணம் இன்று கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. மேலும் சத்தியநாராயண பூஜை, திருமணம் விரைவிலே கைகூட வேண்டும் என்று நினைப்பவர்கள், திருமணம் கைகூடி சிறப்பாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் சத்தியநாராயண பூஜை உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே எங்கேனும் நடந்தால் அங்கு சென்று கலந்து கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் இந்த திங்கட்கிழமை, அதாவது மார்கழியிலே கடைசி நாள் இருபத்தி ஒன்பது அன்று பெரிய திருவடி வேதஸ்வரூபியாக இருக்கக்கூடிய கருடாழ்வார் பெருமாள் கோயில்களுக்கு சென்று கருடாழ்வாரை தரிசனம் செய்வது என்பது மாணவர்களுக்கு சிறப்பு. வாய் திருத்தி சிராத்தம் இந்த நாளிலே தில ஹோமம் தில தர்ப்பணம் செய்ய ஏற்ற நாள். அடுத்தது பொங்கல், தை பொங்கல், செவ்வாய்க்கிழமை தை ஒன்று ஜனவரி பதினாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை எட்டு ஐம்பத்தி ஐந்துக்கு மகர ரவி சூரியனானவர் மகர ராசிக்கு வருகிறார். மங்களகரமான தை மாசம் மங்களவாரம் என்னும் செவ்வாய்க்கிழமையிலே உதயம் மிக மிக சிறப்பு. குரோதி வருடத்திலே இது ஒரு அற்புதம். திதி மூன்று இருபத்தி ஒன்று ஏஎம் வரை பிரதமை, பின்னர் திதியை. நட்சத்திரம் புனர்பூசம் பத்து பதினாறு ஏஎம் வரை, பிறகு பூசம் நட்சத்திரம். நாள் முழுவதும் அறுபது நாழிகையும் சித்த யோகம். இது உத்தர அயன புண்ணிய காலம். அதாவது சூரியனானவர் இப்போது அவருடைய குதிரையை வடக்கு நோக்கி செலுத்தக்கூடிய காலம் என்று இரண்டாக பிரித்திருப்பார்கள். அதாவது இப்போது துவங்கி ஆடி வரை உத்தர அயன புண்ணிய காலம், தை துவங்கி ஆடி வரை. இந்த நாள் இஷ்டி, வீட்டில் அல்லது கோவிலிலே தீப வழிபாடு அல்லது இஷ்டி யாகம் என்பது நடத்துவது என்பது சிறப்பு. இல்லை என்றால் இல்லத்திலே உங்களுடைய இஷ்ட தெய்வத்திற்கு தீபமேற்றி வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். பொங்கல் பொங்கல் பண்டிகை, பொங்கல் வைக்க சிறப்பான நேரம் என்றால் காலை பதினோரு மணி முதல் பன்னிரண்டு மணிக்குள்ளாக சிறப்பாக இருக்கும். புத்தரிசியில மூன்று பானைகள் வைத்து பொங்கல் வைப்பது சிறப்பை தரும். சூரியன், இந்திரன், குபேரன் இந்த தெய்வங்களை மனதிலே நினைத்து மூன்று பானைகளிலே புத்தரிசியிலே பொங்கல் வைப்பது சிறப்பு. இந்த நாள் பொங்கல் அன்று தில ஹோமம் மற்றும் தில தர்ப்பணமும் செய்வதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் தை இரண்டு புதன்கிழமை ஜனவரி பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி மூன்று இருபத்தி மூன்று ஏஎம் வரை திதியை, பின்னர் திருதியை. நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம் பத்து இருபத்தி எட்டு வரை, பிறகு ஆயில்யம். நாள் முழுவதும் அறுபது நாழிகையும் சித்தயோகம். கரிநாள் மாட்டுப் பொங்கல், திருவள்ளுவர் தினம். வைகாசி அனுஷத்திலே தான் திருவள்ளுவர் பிறந்தார் என்று பலர் சொல்கிறார்கள். இருந்தாலும் தமிழகத்திலே திருவள்ளுவர் தினமாக இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. வைகாசி அனுஷத்திலே திருவள்ளுவர் அவதாரம் என்று போட்டிருக்கும் தினசரி கேலண்டர்களிலே. ஆனால் இந்த நாளிலே திருவள்ளுவர் தினத்தினுடைய சிறப்பு என்னவென்றால், வள்ளுவனை நினைத்து வள்ளுவனுடைய எந்த சிறந்த அமைப்பு என்று பார்த்தோம் என்றால் எல்லாவற்றையும் ஒன்றே முக்கால் அடியிலே சொல்லி இருப்பார். திருக்குறளின் முக்கிய குறள்களை ஒரு முறையாவது வாசிப்பது அல்லது யூடியூபிலே பலர் வள்ளுவரை பற்றி அல்லது திருக்குறளை பற்றி சொல்லி இருக்கக்கூடிய விஷயங்களை கேட்பது கூட சிறப்பை ஏற்படுத்தும், மன தெளிவை ஏற்படுத்தும், ஒரு உற்சாகத்தை வாழ்க்கையிலே பல நிலைகளிலே உற்சாகத்தை ஏற்படுத்தும். கோ பூஜை, அதாவது பசு மற்றும் மாடுகள், நீங்கள் வீட்டிலே வளர்க்கக்கூடிய மாடுகள் உங்களுக்கு பல வகைகளிலே பயனுள்ளதாக இருக்கிறது. அந்த பயனுள்ள ஜீவன்களுக்காக ஒரு நாள் இதுதான் மாட்டுப் பொங்கல். அடுத்தது குரோதி வருடம் தை மூன்று வியாழக்கிழமை ஜனவரி பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாலு ஆறு ஏஎம் வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி. ஆயில்யம் நட்சத்திரம் பதினோரு மணி பதினாறு ஏஎம் வரை, பிறகு மகம். சித்த அமிர்த யோகம் கூடிய நாள். இந்த நாள் காணும் பொங்கல் என்று தமிழகத்தில் பெரும்பாலும் எல்லா டூரிஸ்ட் சென்டர் சுற்றுலா மையங்களிலும் கூட்டம் குவியும். அப்படி செல்லும் போது கண்ணும் கருத்துமாக கவனமாக, கூட்ட நெரிசல் அதிகமாக இருந்தால் அதை தவிர்ப்பது எப்படி, அதிலிருந்து பாதுகாப்பாக இருப்பது எப்படி என்று இறைவன் நமக்கு தந்திருக்கக்கூடிய இந்த பொது சிந்தனையின் மூலமாக கூட்ட நெரிசலை தவிர்த்து எந்த விதமான அசம்பாவிதத்திற்கும் இடம் கொடுக்காமல் கூட்ட நெரிசலிலே சிக்காமல் சந்தோஷமாக கொண்டாட வேண்டிய, உற்றார் உறவினரை சென்று கண்டு மகிழக்கூடிய நாளாக அமைகிறது. இது கரிநாள். அடுத்தது குரோதி வருடம் தை நான்கு வெள்ளிக்கிழமை ஜனவரி பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்து முப்பது ஏஎம் வரை சதுர்த்தி, பின்னர் பஞ்சமி.
நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் பன்னிரெண்டு நாற்பத்தி நாலு பி எம் வரை, பிறகு பூரம். பகல் பன்னிரெண்டு நாற்பத்தி நாலு வரை மரண யோகம், பின்னர் சித்த யோகமாக அமைகிறது. தேய்பிறை சதுர்த்தி ஆகையினாலே இந்த நாள் சங்கடஹர சதுர்த்தி. எந்த கஷ்டம் கவலை என்றாலும் மாலையிலே விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை தரும், மனதிலே ஒரு மாற்றத்தையும் உற்சாகத்தையும் தரும். பெருமாள் கோயில்களிலே பெருமாள் குதிரை வாகனத்திலே வந்து அக்ஷரம் உபதேசிக்கக்கூடிய உற்சவம் நடைபெறும். மாணவர்கள் கண்டுகளிக்கும் போது அந்த மன உறுதி, கல்வியிலே வெற்றி என்பது இருக்கும். திருமழிசை ஆழ்வார் கட்டை விரல் தரிசனம். திருமழிசை என்ற ஊர் சென்னைக்கு அருகிலே இருக்கிறது. அங்கு சென்று முடிந்தால் இந்த தரிசனம் காண்பது என்பது பரமபத பிராப்தி கிடைக்கக்கூடிய அற்புதத்தை தரக்கூடியதாக அமையும். அடுத்தது குரோதி வருடம் தை ஐந்து சனிக்கிழமை ஜனவரி பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த நாள் முழுவதுமே பஞ்சமியாக அமைகிறது. பூரம் நட்சத்திரம் இரண்டு ஐம்பத்தி ஒன்று பி எம் வரை, பிறகு உத்திரம். இரண்டு ஐம்பத்தி ஒன்று மதியம் வரை சித்த யோகம், அதன் பின்னர் மரண யோகம். இந்த நாளிலே ஒரே நாளிலே மூன்று திதிகள் வருகிறது. ஆகையினால தான தர்மங்கள் செய்ய ஏற்ற நாள். இந்த பஞ்சமி நாள் முழுவதுமாக வரக்கூடிய காரணத்தினால் பஞ்சமி என்றாலே வாராகி வழிபாடு என்பது வெற்றிக்கான வழிகளை தரும். தொலைந்த எதையுமே பெறுவதற்கான தொலைத்த எதையுமே பெறுவதற்கான வாய்ப்பை இந்த நாள் அற்புதமாக தரும். திருவையாறிலே தியாக பிரம்ம ஆராதனை நடைபெறக்கூடிய நாளாக இது அமைகிறது. நீண்ட நெடுங்காலமாக நிலைத்திருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய விஷயங்களை வளர்பிறை பஞ்சமியிலே துவங்குவது என்பது சிறப்பை தருவதாக அமையும். அடுத்தது குரோதி வருடம் தை ஆறு ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழு முப்பத்தி ஒன்று ஏ எம் வரை பஞ்சமி, பின்னர் சஷ்டி. இந்த நாளிலே உத்திரம் நட்சத்திரம் ஐந்து முப்பது பி எம் வரை, பிறகு ஹஸ்தம் அமிர்த சித்தயோக நாளாக இருக்கிறது. இது விவாகம், சுபமுகூர்த்தம், சஷ்டி விரதம், முருகனுக்கான வழிபாடு, ஆதித்ய ஹஸ்தம் ஆக இந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு தேவையான அனைத்து திருமணம் உட்பட சுப நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு ஏற்ற நாளாக இது அமைகிறது. எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.